திருடனா? எங்க எங்க என்று அர்ஜுனின் குரல் ஒலித்தது. உடனே தன்னை யாரோ பிடித்திருப்பதை அர்ஜுன் உணர்ந்தான். மீண்டும் திருடன் திருடன் என்ற அதே குரலில் ஒலி ஒலித்தது. அப்பொழுதுதான் அவனுக்கு விளங்கியது தன்னை யாரோ திருடன் என நினைத்து பிடித்திருப்பதாக. அதே சமயம் தனது வீட்டில் மாத்திரம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதை அறிந்த பிரகாஷ் பிரதான ஆழி திறந்திருப்பதனை கண்டு அதை மூடிவிட்டு வந்தான். திடீரென மின்குமிழ்கள் ஒளிரத் தொடங்கின. அர்ஜுன் தன்னை பிடித்திருக்கும் அந்த பெண்ணை தள்ளிவிட்டு அவளது முகத்தை பார்த்தான். அவனது உள்ளம் வியப்பில் ஆழ்ந்தது. அந்த சமயம் இருவரின் உதடுகளும் உச்சரித்த வார்த்தை, நீயா? அத்தோடு அவள் வேறு யாரும் இல்லை, சத்யாவின் தங்கை பிரியா. சீச்சி, நீ இந்த மாதிரியான வேலையெல்லாம் பார்க்குறியா? என்ன தைரியம் இருந்தால் எங்கள் அக்கா வீட்டுக்கே வந்திருப்ப, அதுவும் ஏ ரூமுக்கே வந்திருப்ப. உனக்கிட்ட தானே அப்போவே சொன்னேன், இனிமே என்ன பார்க்காத பேசாத என்று. அவ்வளோ சொல்லியும் உனக்கு புத்தி இல்லையா? நீ கொஞ்சமாவது நல்லவன்னு நினச்சேன். ஹலோ ஹலோ ஹலோ, பேசி முடிச்சிட்டிங்களா? இல்லை இன்னும் இருக்கா? எனக்கு என்ன வேறு வேலை வெட்டி இல்லைன்னு நினச்சியா உன்னை பார்க்க வர்றதுக்கு? இந்த வீட்டில் இருந்து என் என அர்ஜுனை பேச விடாது தடுத்தாள் பிரியா. போதும், இப்போவே இந்த ரூமில் இருந்து இந்த வீட்டிலேயே இருந்து எங்கள் அப் அக்கா மாமா பார்க்குறதுக்கு முன்னுக்கு போயிடு. ஒரு நிமிஷம் நான் சொல்கிறது கேளு. பேசாத, உடனே இங்கிருந்து போயிடு. ஏ பிரியா, நான் சொல்கிறத போதும், ஒன்றும் சொல்லாதே. அர்ஜுனின் பேச்சை சிறிதளவும் கூட செவிமடுக்காத பிரியா அர்ஜுனின் கைகளை பிடித்தவாறு வீட்டு வாசல் பக்கம் அவளை இழுத்துச் சென்றாள். பிரியா நில்லு! சத்யாவின் குரல் கேட்டு அர்ஜுனின் கைகளை கீழே விட்டவாறு நின்றாள் பிரியா. என்ன பிரியா, நீயும் அர்ஜுனும் எங்கே போறீங்க என்று சத்யா கேள்வி கேட்டாள். பிரகாஷ் கேட்டான், என்னடா உனக்கு பிரியாவை தெரியுமா? ஆமா அண்ணா, இவன் என் கேர்ள் ஃப்ரெண்ட். என்ன? அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர். போ அண்ணா, நீ வேற, இவங்க என்ன திருடன்னு நினச்சி இழுத்துட்டு வந்துட்டாங்க. திருடனா? என்ன பிரியா, இவர் பிரகாஷ், அதான் அவன் மாமாட தம்பி, அவரை போய் திருடன்னு நினச்சிட்ட என்று சிரித்து கொண்டே கேட்டாள் சத்யா. டே அர்ஜுன், நான் உனக்கு ரூமில் போய் தூங்கத்தானே சொன்னேன். ஹா அண்ணா, நல்லா சொன்னீங்க, ரூமில் போய் தூங்கட்டான். மேலே எவ்வளோ ரூம் இருக்குது, எந்த ரூம்னு சொல்லவே இல்லை. அதான் எல்லா ரூமும் சும்மா தானே இருக்குன்னு நினச்சி போனேன். இது தப்பா என்று கோபம் பாய்ந்த முகத்துடன் கூறினான். சரி, நான் போய் தூங்குறேன், மறுபடியும் என் ரூம் பக்கம் வந்தே பார்த்துக்கலாம் என்று பிரியா கூறிவிட்டு சென்றாள். சரி சரி, சண்டை பிடிக்காம போய் தூங்குங்க, காலையில் பார்த்துக்கலாம் என்றாள் சத்யா.
அவ்வாறே பொழுது விடிஞ்சது. காலையிலே எழுந்து வீட்டை சுத்தம் செய்து முத்தம் பெருக்கி கோலம் போட்டு சமையல் வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டாள். மீனா அம்மாவிடமிருந்து சத்யாவிற்கு கோல் வந்தது. ஹலோ மீனாம்மா, எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டுக்கு வரதா சொன்னீங்களே, மறந்துட்டீங்களோ? பிரகாஷ் வேற சொல்லிட்டே இருந்தார், எங்கே உங்கள் மீனம்மா வரலையே என்று. எப்போ வாரீங்க? முத்து என்ன பண்ணுறாரு என்று மிகவும் சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தாள். சத்யா சிறுவயதில் இருந்தே சத்யாவை பார்த்து கொண்டதே மீனா தான். சரளாவின் தூரத்து சொந்தம் என கூறுவாள். முத்து மீனாவின் கணவர். சத்யாவிற்கு சிறுவயதில் இருந்தே முத்து முத்து என்று பேசி அப்படியே பழகிவிட்டாள். அவருக்கும் சத்யா முத்து என்று பேசுவதே மிகவும் பிடிக்கும். அவர்களுக்கு குழந்தைகள் இல்லாததால் சத்யாவையே தாம் பெற்ற பிள்ளை போல் வளர்த்து வந்தார்கள். அவ்வாறே மீனா சற்று இருமலுடன் பேச்செடுத்தாள். இல்லம்மா சத்யா, வாரதா தான் இருந்தோம், பட் கொஞ்சம் உடம்பு சுகமில்லை, அதான் கட்டாயம் கூடிய சீக்கிரம் வரோம் நாங்கள் என்று தொடர்ந்து சத்யாவும் மீனாவும் பேசிக்கொண்டே இருந்தனர். பிரியாவும் அர்ஜுனும் பிரகாஷும் மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்து உண்பதற்காக டைனிங் டேபிளில் அமர்ந்தனர். அனைவரும் பேசிக்கொண்டே உண்டு முடித்தனர். பிரகாஷ் உண்டதும் வேலைக்கு சென்றான். சத்யா அர்ஜுனிடம் பிரியாவிடமும் கூறினாள். மூன்று பேரும் சேர்ந்து இன்றைக்கு கோயிலுக்கு போய் வரலாம் என்றாள். சத்யாவோ நடந்து முடிந்த சம்பவங்களில் இருந்து மீண்டு வர முடியாமல் மனதை சாந்தப்படுத்த கோயிலுக்கு போலாம் என்றாள். பாவம் சத்யா என்ன செய்வாளோ?